அமரன் பட குழுவிடம் ஒரு கோடி இழப்பீடு கேட்கும் இன்ஜினியர் மாணவர். சாய் பல்லவியா என்று கேட்டு தொடர்ந்து வரும் செல்போன் அழைப்புகளால் மனவேதனை அடைந்த சென்னை இன்ஜினியரிங் மாணவர் அமரன் படக்குழுவினரிடம் ரூபாய் ஒன்று புள்ளி பத்து கோடி இழப்பீடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த பயங்கரவாத தாக்குதலில் வீரமரணம் அடைந்த இராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாறு அமரன் என்ற பெயரில் திரைப்படமாக எடுக்கப்பட்டு தற்போது தியேட்டர்களில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடித்துள்ள இந்த திரைப்படம் வெளியான முதல் பத்து நாட்களிலேயே இருநூறு கோடி வசூல் சாதனை படைத்துள்ளது. தற்போது வரை அமரன் படம் முன்னூத்தி மூன்று கோடி வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படத்தில் கல்லூரி படிக்கும் காலத்தில் சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி இடையே மலரும் காதல் வித்தியாசமாக ரசிக்கும்படி சொல்லப்பட்டிருக்கும். தனது செல்போன் எண்ணை சாய் பல்லவி ஒரு துண்டு சீட்டில் எழுதி சிவகார்த்திகேயனிடம் வீசிவிட்டு விடுதி மாடிக்கு சென்று அங்கிருந்து சுவருக்கு பின்னால் மறைந்தபடி அவரை பார்ப்பார். சிவகார்த்திகேயன் அந்த எண்ணை தனது செல்போனில் டைப் செய்து போன் செய்வார். அதை சாய் பல்லவி எடுத்து பேசுவார். அந்த காட்சியில் சாய் பல்லவியின் பத்து இலக்க செல்போன் எண் தெளிவாக தெரியும். ஆனால் உண்மையிலேயே இந்த செல்போன் எண்ணை சென்னையைச் சேர்ந்த என்ஜினியரிங் மாணவர் வாகீசன் என்பவர் வைத்திருக்கிறார். படம் வெளியான நாளில் இருந்து இவரை தொடர்பு கொண்டு பேசுவோரின் எண்ணிக்கையும் மெசேஜ் அனுப்புவோரின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. பேசுகிறவர்கள் அனைவரும் நீங்கள் சாய் பல்லவிதானே, படத்தில் சிறப்பாக நடித்திருக்கிறீர்கள் என்று பாராட்டு தெரிவித்தனர். ஆனால் அந்த நேரத்தில் வாகீசன் அமரன் படத்தை பார்க்காமல் இருந்ததால் முதலில் அவருக்கு என்னவென்றே புரியவில்லை. பிறகுதான் தனது செல்போன் எண் திரைப்படத்தில் காட்டப்பட்டுள்ளதை தெரிந்து கொண்டார். நாளுக்கு நாள் இவருக்கு வரும் போன் அழைப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்ததால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். பெரும்பாலான நேரங்களில் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்திருந்த போதிலும் இடையில் ஆன் செய்து தனக்கு வேண்டியவர்களுக்கு போன் செய்ய முயற்சி செய்தாலும் அதற்குள் இவருக்கு போன் வந்துவிடும். எப்போதும் செல்போன் மணி ஒலித்து கொண்டே இருந்ததால் இவரால் தூங்கக்கூட முடியவில்லை. இது குறித்து அவர் மனவேதனையுடன் சாய் பல்லவி என்று நினைத்து என்னை பலரும் அழைப்பதால் என்னால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை, படிக்க முடியவில்லை, ஒரு டாக்ஸி கூட புக் செய்ய முடியவில்லை என்று தெரிவித்தார். தொடர்ந்து போன் தொல்லை அதிகரித்ததால் படத்தில் தனது செல்போன் எண் தெரியும் காட்சியை மறைத்து வெளியிடுமாறு படக்குழுவினருக்கு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் அதற்கு எந்தவித பதிலும் இல்லாததால் கொதித்து எழுந்த வாகீசன் ஒரு கோடியே பத்து லட்சம் இழப்பீடு கேட்டு அமரன் படக்குழுவினருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.